பால்ராஜ் அவர்கள் வீட்டிற்கு நீண்ட காலத்திற்கு பிறகு கிராமத்திலிருந்து நண்பர் ஒருவர் பார்க்க வந்தார். நீண்ட நாட்களாய் கிராமத்தை விட்டு பட்டினத்தில் வந்து குடியேறிய பால்ராஜ் வீட்டில் 2 நாட்கள் தங்கும்படியாக நண்பர் வந்திருந்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு 2 நண்பர்களும் சந்தித்ததால் பல காரியங்களை உட்கார்ந்து பேசிக்கொண்டார்கள். பட்டணத்தில் இதுவரை சென்று வராத பல இடங்களுக்கு 2 பேரும் சென்று வந்தார்கள். இரண்டாவது நாள் மாலை நண்பர் ஊருக்கு புறப்படும் பொழுது, பால்ராஜ், ஒரு காரியம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த விருந்து மிக நன்றாக இருந்தது. எல்லாம் எனக்கு வசதியாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு காரியம் நான் சொல்லுகிறேன், தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். குளியல் அறையிலே விளக்கு எரியவில்லை, மற்றபடி எனக்கு எல்லாம் வசதியாக இருந்தது என்று சொன்னார். உடனே பால்ராஜ், ஓ அப்படியா, எல்லா விளக்குகளும் எரிய வேண்டுமே, இந்த சுவிட்சை போட்டாயா என்று ஒரு சுவிட்சை போட்டு காட்டினார். அப்பொழுது விளக்கு எரிந்தது. ஓ, சுவிட்ச் இங்கே இருக்கிறதா, நான் இதை கவனிக்கவில்லை என்று பதில் கூறினார். நண்பரினுடைய செயல் ஒருவேளை உங்களுக்கு வேடிக்கையாக தெரியலாம். ஆனால் நம்மில் பலர் இந்த நண்பரைப் போலத்தான் இருக்கின்றோம். அவருக்கு மின்சாரம் இருக்கிறது என்பது தெரியும், சுவிட்சை போட்டால் விளக்கு எரியும் என்பதும் தெரியும். ஆனால் அந்த சுவிட்சை போடவில்லை. 2 நாட்கள் இருளிலேயே இருந்தார். அவர் இருளில் இருப்பதை பொறுத்து கொண்டு, அல்லது அந்த சிரமத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல், அல்லது இத்தனை நன்மையான காரியங்களை செய்து கொடுக்கும் போது இதை போய் அவரிடம் கேட்க வேண்டுமா என்று கூட எண்ணியிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மில் பலர் தொடர்ந்து நம்முடைய தேவைகளின் மத்தியில் இருப்பதற்கு ஒரு காரணம் விசுவாசம் என்னும் சுவிட்சை நாம் போடாமல் இருக்கின்றோம் என்பதுதான். கர்த்தர் வல்லமை உள்ளவர் என்பது நமக்கு தெரியும். அவர் தேவைகளை சந்திக்கிறவர் என்பது நமக்கு தெரியும். ஆனால் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்னும் சுவிட்சை போட மறந்து விடுகிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இந்த வேத வசனத்தை நன்கு அறிந்திருக்கின்றோம். பல நேரங்களில் அனுபவித்திருக்கிறோம். பிறருக்கு பிரசங்கித்திருக்கிறோம். அப்படி இருந்தும் கர்த்தர் எனக்கு சுகம் தருவார் என்பதை விசுவாசியாமல் இருப்பதால் இன்னும் நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமோ என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று முதல் கர்த்தாவே, எனக்கு நீர் சுகத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி என்ற விசுவாச அறிக்கை செய்வோமா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்பதுதான் நமக்கு இருக்க வேண்டிய ஆழமான விசுவாசம். உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆகக்கடவது என்பதுதான் இயேசுவின் வார்த்தையும் கூட. கடவுளின் மீது அன்பு கூறுவோம் என்பதின் முழு வெளிப்பாடு அவரில் விசுவாசம் வைப்பதே. இன்று முதல் நம்பிக்கையோடு கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துவோமா?